அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புரட்டாசி பௌர்ணமி. இன்று இரவு நிலவை பார்த்து நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். புரட்டாசி பௌர்ணமி ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. அந்த வகையில புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியான இன்று நீங்க விரதம் இருந்து, அதாவது திருமாலுக்கும் மகாலட்சுமிக்கும் விரதம் இருந்து மாவிளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில சகல நன்மைகள் கிடைக்கும். மற்றும் குடும்பத்துல ஸ்ரீ மகாலட்சுமியோட கடாட்சம் உண்டாக்குறதுக்கு புரட்டாசி பௌர்ணமியான இன்று நெய்வேதியமா இளநீர் படைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. இதை யாரும் தவற விடாதீர்கள். புரட்டாசி பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமியில இது ஒன்று. பெருமாளுக்கு உகந்த ஒன்றாவும் புண்ணியம் தரக்கூடிய ஒன்றாவும் புரட்டாசி மாதம் இருக்கு. பொதுவாகவே அமாவாசை, மகாலய அமாவாசை முக்கிய விரத நாளா பார்க்கப்படுது. அதே போலதான் இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அதுவும் புரட்டாசி முதல் நாளே பௌர்ணமியா வர்றது ரொம்ப சிறப்பான ஒன்று. இந்த நாள்ல தான் சந்திரனை போலவே அன்னையோட முகமும் பிரகாசமா ஜொலிக்கும். அம்பிகையானவள் சந்திர மண்டலத்துல அமுதமாய் இந்த தினத்துல விளங்குவாங்க. அதனால தான் அம்பிகைக்கு சந்திர மண்டல மாதியாகி அப்படிங்கிற பெயரும் இருக்குது. புரட்டாசி தினத்துல காலை வேளையில சிவ வழிபாடு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா போன பிறவில நீங்க செய்த பாவங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு பண்ணும், அதை மறக்காதீங்க. நண்பகல் வேளையில சிவ வழிபாடை திரும்பியும் மேற்கொள்ளும் போது முற்பிறவில நீங்க செய்த பாவங்கள் மட்டும் இல்லாம இந்த பிறவில நீங்க செய்த பாவங்களுமே நீங்க ஆரம்பிக்கும். மாலை நேரத்துல நித்திய பிரதோஷ வேளையில சிவனை நீங்க வழிபாடு செய்தீங்க அப்படின்னா சிவபெருமானோட அருளால ஏழு ஏழு பிறவிகளை நீங்க செய்த பாவங்கள், உங்களுடைய முற்றிய பாவங்கள் அனைத்தும் நீங்கிறதோட விரும்பிய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறுங்கிறது தான் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியோட மிக சிறப்பான ஒன்றாவே இருக்கு. புரட்டாசி மாத பௌர்ணமியில குலதெய்வத்தையும் பெருமாளையும் மனதார வழிபாடு பண்ணி பிரார்த்தனை செய்துட்டு வந்தீங்கன்னா மகத்தான பலன்களே கிடைக்கும். மேலும் இந்த நாள்ல வீட்டுல இதுவரைக்கும் இருந்த தரித்திர நிலைகள் இருந்து விடுபடலாம். முக்கியமா பௌர்ணமி நாள்ல குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நாள்ல நீங்க குலதெய்வ கோவில் அருகில் இருந்தா சென்று வழிபாடு பண்றது பல நன்மைகள் வாரி வழங்கும். உங்க சந்ததியினர்கள் சிறப்பா வாழுவாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலே விளக்கேற்றி குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளலாம். குலதெய்வ படத்துக்கு மாலையிட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணி சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் முதலான குலதெய்வத்துக்கு ஏற்ற படையில உணவா நெய்வேத்தியமா வைத்து வேண்ட ஆரம்பிக்கணும். பௌர்ணமி துவங்கியதுமே சிவனுக்கு வீட்டுல அல்லது கோவிலுக்கு சென்று வில்வ இலையால அர்ச்சனை பண்ணணும். மற்றும் சுத்தமான பசும் நெய் கொண்டு சிவனுக்கு அகல் விளக்குல தீபம் போடணும். இது போல சிவனுடைய அருளை நீங்க பெறது மட்டும் இல்லாம நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மாறி நன்மை கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த நாள்ல விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்யறனால முற்பிறவில செய்த பாவங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும் மற்றும் செல்வ வளம் பெருகும், லட்சுமி கடாட்சமும் பெருக ஆரம்பிக்கும் மற்றும் எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகமும் நம்ம வீடு தேடி வர ஆரம்பிக்கும். சிவ வழிபாடு மட்டும் இல்லாம இந்த நாள்ல மகாலட்சுமி பூஜை செய்யறது கூடுதல் பலன் கிடைக்கும். இந்த நாள்ல நீங்க மகாலட்சுமிக்கு தாமரை மலர் சூட்டி சகஸ்கர நாமம் அர்ச்சனை செய்து குத்து விளக்கு தீபமேற்றி குங்குமத்தால அர்ச்சனை செய்தீங்கன்னா நீங்க கேட்கக்கூடிய வரன் கிடைக்கும். இது எல்லாமே நீங்க மாலை நேரத்துல பண்ணிடணும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகிறதுக்கு இந்த பூஜை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. குழந்தை வேணுங்கிறவங்களும் இந்த பூஜையை பண்ணலாம். அதே போன்று மாலை நேரத்துல நீங்க அன்னைய வழிபாடு பண்ணிட்டு நேரடியா ஒரு வெள்ளி டம்ளர் அல்லது காப்பர் டம்ளர்ல தண்ணி ஊற்றி அதுல கொஞ்சம் வெள்ளை நிற பூக்கள்னு சொல்லக்கூடிய மல்லிகை பூவை போட்டுட்டு ஒரு தாம்பழ தட்டுல அரிசி பரப்பி அதை நடுவில் இதை வைத்து நேரடியாக நிலவுக்கு காற்றி குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே வந்து நீங்க சந்திர பகவானை வழிபாடு பண்ணும். இப்படி நீங்க சந்திர பகவானை வழிபாடு பண்ணும்போது சந்திர பகவான் உங்களுடைய வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றி கேட்ட வரத்தை உடனடியாக கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அன்னை வழிபாடு முடித்த பிறகு சந்திர பகவான் வழிபாடு மேற்கொள்ளும் போது நீங்க கேட்டது உடனே கிடைக்கும். புரட்டாசி மாதத்துல ரொம்ப சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த நாள்ல மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பலி அரக்கனை அளித்த ஒரு தினம். அதாவது கிருச்சமதர் அப்படிங்கிற முனிவர் மிகப்பெரிய விநாயகருடைய பக்தரா இருந்தாரு. அவர் விநாயகர் பெருமானை நோக்கி கடுத்தவம் இருக்க சொல்லி தன்னோட மகனான பலி கிட்ட சொன்னாரு. இதன் மூலமாக விநாயகரை தரிசிக்க பேரு உனக்கு கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. பலியும் விநாயகரை நோக்கி கடுந்தவம் இருந்தார். விநாயகர் பெருமான் பலியோட இந்த தவத்தை மெச்ச ஆரம்பித்து பலிக்கு வரங்களையும் கொடுத்தார். மூ உலகத்தையும் ஆளக்கூடிய சக்தி அவனுக்கு கிடைக்கும்னு சொல்லி அவன் போக வரக்கூடிய இடம் எல்லாமே அவன் நினைத்த மாதிரி நடக்கிறதுக்கு அவனுக்கு இரும்பு, வெள்ளி, தங்கத்தாலான மூன்று கோட்டை நகரங்களையும் அவனுக்கு கொடுத்தாரு. இதன் மூலமா தான் பலி மகாராஜாவுக்கு திரிபுரன் அப்படிங்கிற பெயரும் கிடைத்தது. ஆனா கூடவே விநாயகர் அவனுக்கு ஒரு வரத்தை கொடுக்கும் போது சில நிபந்தனைகளும் கொடுத்தார். அதாவது அவன் கிடைத்த இந்த வரத்தை தவறான காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னும், அப்படி அவன் தவறான காரியங்கள் பயன்படுத்தும் போது மூன்று பட்டணங்களுமே அழிவதோட அவன் சிவபெருமானோட அழிவான் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையும் அவனுக்கு கொடுத்தாரு. விநாயகர்கிட்ட வரத்தை பெற்ற பலி நாட்கள் செல்ல செல்ல உலகங்களை ஆட்டி படைத்து தேவர்கள் முதலில் எல்லாருடையக்கும் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சான். இதற்கு அவங்க நிவாரணம் பெறறதுக்கு சிவபெருமான நாடி வேண்டினாங்க. சிவபெருமான் பலியோட போரிட்டு அவருடைய திரிசூலத்தால அவனை அழிக்கும் போது அவன் சிவபெருமானுடைய பாதங்களை பற்ற ஆரம்பித்தாரு. சிவபெருமானோட பாதங்களோட ஒன்றி போக ஆரம்பித்தாரு. பலி அதாவது திரிபுரன் சிவபெருமான் அழித்ததால அவருக்கு திரிபுராரி அப்படிங்கிற பெயரும் கிடைத்தது. சிவனது பலிவதம் முருகப்பெருமானோட சூர சம்ஹாரத்துக்கும் மற்றும் கிருஷ்ணருடைய நரகாசுரன் வதத்துக்கும் ஒப்பானதுன்னு ஆன்மீக பெரியவங்களே குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நாள்ல நீங்க வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய எதிரிகள் யாராக இருந்தாலுமே எப்படி பலி அரக்கன் அழிந்து போனானோ அதே போல நம்மளோட பிரச்சனைகள், நம்ம தொல்லைகள், நம்மளோட எதிரிகள் யாராக இருந்தாலும் அழிந்து போய் சிவபெருமான் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு அருளும் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சு. அதனால இந்த நாள்ல நீங்க சிவபெருமானுக்கு நெய் அல்லது எண்ணெய் விளக்கு ஏற்றி நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா எக்காலத்திலையுமே உங்களுக்கு தீவினைகள் அணுகாது. இந்த நாள் நீங்க விரதம் இருந்து கோவிலுக்கு போய் வில்வ இலைகளால சிவபெருமான அர்ச்சனை பண்ணி நெய் தீபம் ஏற்றி சிவ தரிசனம் மேற்கொண்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவு முன்னேற்றம் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். வீட்டுல சிவபுராணம், திருவாசகம், தேவார பாடல் பாடுனீங்க அப்படின்னா சிவபெருமான நம்ம தியானத்துல பார்க்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஐதீகம் குறிப்பிடுது. சிவபெருமானை காண வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. சிவபெருமான காலையில வழிபடும் போது நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதோ அதே போன்று முழு நாளும் வழிபாட்டுல இருக்கிறவங்களுக்கு சிவபெருமானோட ஜீவ ஒளியை பார்க்கக்கூடிய சக்தி கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதனால இந்த நாள்ல நீங்க சிவபெருமானை நினைத்து தீப ஒளி ஏற்றிட்டு வீட்டுல சிவபுராணம் பாடிட்டு சிவபுராணை நினைத்து தியானத்தை மேற்கொள்ளும் போது சகல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தியான ஒளியையும் பார்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.